ஹரிநாடார் மிக கடுமையாக பேசியிருக்காரு. சில பாயிண்ட்டுகள் முன் வைக்கிறாரு. வேணும்னே தான் மாரி செல்வராஜ் திரும்ப திரும்ப இப்படி பண்ணுறாருன்னு சொல்கிறாரு. அவருடைய வீர கடவுள் அப்படின்னு சொல்லப்படுகிற வெங்கடேச பண்ணையாருடைய வரலாறு திரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாரு. அதே சமயத்தில் மாரி செல்வராஜனுடைய சொந்த சமுதாயத்தை சேர்ந்த பசுபதி பாண்டியனுடைய வரலாறு மட்டும் ஒரு தியாக வரலாறு மாதிரி காட்டப்பட்டிருக்கு. பசுபதி பாண்டியன் சம்மந்தப்பட்ட குற்றங்கள் வந்து முழுமையாக காட்டப்படல, அவர் ஏதோ ஒரு நல்லவர் மாதிரியே காட்டுறதுக்கான முயற்சிகள் நடந்திருக்குன்னு சொல்கிறாரு. எல்லாத்தோட முக்கியமாக வெங்கடேச பண்ணையாருடைய குடும்பத்துக்குள்ளே நடக்கிற விஷயங்களாக சில கற்பனை விஷயங்களை புகுத்திருக்கீங்க, அது தேவையில்லாமல் அவருடைய புகழை குலைக்கிற மாதிரி இருக்குன்னுலாம் சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல மாரி செல்வராஜ் பற்றி இருக்கிற முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, சினிமா என்பது மிகப்பெரிய பேராயுதம். அந்த ஆயுதத்தை வந்து நீங்கள் தவறாக பயன்படுத்துறீங்க. நீங்கள் நிச்சயமாக வந்து ஒரு ஃபேரான ஒரு நல்ல இலக்கியத்தையோ ஒரு நல்ல ஒரு உண்மை வரலாற்றையோ சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வந்து எல்லா சமுதாய தலைவர்களும் பேசி பார்த்து கலந்து பேசிட்டு தான் எழுதியிருக்கணும், பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் தான் கதையே சினிமாவாக்குற முயற்சிக்கு வந்திருக்கணும் அப்படின்னு ஹரிநாடார் சொல்கிறாரு. இது எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நல்லா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா சொக்க